வணக்கம். என்னோட பேர் பார்த்திபன். தென் சென்னை மாநகர தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு இருந்தது. எங்களுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, பதினேழு பதினேழாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் பிரச்சாரம் பண்ணலாம், அதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்ணினா தண்டனை கடுமையான தண்டிக்கப்படுவார்கள்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தல் உண்டு. ஆனால் பதினெட்டாம் தேதியும் பத்தொம்போதாம் தேதியும் அரசியல் அங்கீ அங்கீகாரம் பெற்ற ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி மூணு கட்சியும் டெய்லி தினசரி பேப்பரில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பேப்பர்லையும் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இந்த செயல் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்ப்பான விதிமுறை மீறல செயல் செயல்ன்றதுனால தேர்தல் ஆணையம் பார்த்து மனு கொடுத்துருக்கேன். தபால் செக்ஷன்லையும் அந்த புகார் கொடுத்துருக்கேன். இந்த நடவடிக்கை என்னோடய மனு பேரில் நடவடிக்கை எடுத்துக்க முடியும். விதிமுறை மீறினதுனால ஓட்டு எண்ணிக்கையின் போது ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ பிஜேபியோ எந்த வேட்பாளர் ஜெயித்தாலும் அவங்களோட தேர்தல் முடிவை வந்து நிறுத்தி வைக்க சொல்லி நான் மனு கொடுத்துருக்கேன். தேர்தல் ஆணையர் அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கையில் இருக்கேன். தவறும் பட்சத்தில் நான் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.
பேர் பேர் சொல்லுங்கள். பேர் உங்கள் பேர் என்ன?
என்னோடய பேர் பார்த்திபன். சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி உள்ளே இருக்கேன். என்னோடய தொகுதி தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே அடங்கியிருக்கு.
ஓகே.